வணக்கம். இன்றைய mukkiya seithigal. திருமங்கலம் மெட்ரோ ரயில் நிலையத்தில் பயணிகள் வசதிக்காக கூடுதல் வாகனங்கள் நிறுத்தும் வசதி மேம்படுத்தப்பட்டுள்ளது. இன்று அமெரிக்கா புறப்படும் நிலையில் மெரினாவில் உள்ள அண்ணா மற்றும் கலைஞர் நினைவிடங்களில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் மரியாதை செலுத்தினார். தமிழ்நாட்டில் தென்மேற்கு பருவமழை அறுபத்தி எட்டு சதவீதம் கூடுதலாக பெய்துள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராக தொடரப்பட்ட அவதூறு வழக்கு வருகின்ற செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதிக்கு ஒத்திவைத்து சிறப்பு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. ஃபார்முலா போர் கார் பந்தயத்தை சென்னையில் நடத்துவதை எதிர்த்து தாக்கல் செய்த மனு நாளை விசாரணைக்கு வருகிறது. நடிகர் பிஜிலி ரமேஷ் அவர்கள் உடல்நலக்குறைவின் காரணமாக சென்னையில் காலமானார். சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை ஒரு சவரன் ஐம்பத்தி மூன்றாயிரத்தி ஐநூற்றி அறுபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை தொண்ணூற்றி மூன்று ரூபாய் ஐம்பது பைசாவாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு மதிப்பெண்களில் ஒன்பதாம் வகுப்பு முதல் பதினொன்றாம் வகுப்பு வரை மதிப்பெண்களை இணைக்க என் சி ஆர் டி பரிந்துரைத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கும்பக்கரை அருவியில் நீர்வரத்து சீரானதை அடுத்து அருவியில் குளிப்பதற்கு பதினான்கு நாட்களுக்கு பிறகு வனத்துறையினர் அனுமதி வழங்கியுள்ளனர். தமிழ்நாட்டிற்கு சர்வதேச முதலீடுகளை ஈர்ப்பதற்காக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இன்று அமெரிக்கா பயணம் மேற்கொள்ள உள்ளார். போக்குவரத்து தொழிலாளர்களுக்கான பதினைந்தாவது ஊதிய ஒப்பந்தம் தொடர்பான பேச்சுவார்த்தை இன்று நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இதில் பங்கேற்குமாறு தொழிற்சங்கங்களுக்கு அரசு அழைப்பு விடுத்துள்ளது. வேளாங்கண்ணி திருவிழாவிற்கு சிறப்பு ரயில்கள் மற்றும் பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொது இடங்களில் அனுமதி பெற்று கட்சி கொடி ஏற்ற வேண்டும் என்று தவெக நிர்வாகிகளுக்கு காவல்துறை அறிவுறுத்தியுள்ளது. சென்னை மாநகராட்சி பகுதியில் கேப்பாரிட்டு கிடந்த மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட வாகனங்களை மாநகராட்சி நிர்வாகம் அகற்றியுள்ளது. ஜிப்மரில் புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் உள்ள எம்பிபிஎஸ் இடங்களுக்கு இந்திய மருத்துவ கவுன்சில் மூலம் தேர்வான மாணவர்களுக்கு கலந்தாய்வு நேற்று தொடங்கிய நிலையில் வருகின்ற இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கோவை விமான நிலையத்தில் ஜார்ஜியாவில் இருந்து கடத்தி வரப்பட்ட ஒரு கோடி ரூபாய் மதிப்பிலான தங்கத்தை சுங்கத்துறை அதிகாரிகள் கண்டுபிடித்து கைப்பற்றினர். இரண்டு நாள் நடைபெற்ற முருகன் முத்தமிழ் மாநாடு நிறைவு பெற்றது. மத்திய கிழக்கு மற்றும் அதனை ஒட்டிய வடக்கு வங்கக்கடலில் வருகின்ற இருபத்தி ஒன்பதாம் தேதி குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்பு உள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. பாரிஸ் ஒலிம்பிக்கில் பங்கேற்று தமிழ்நாட்டை சேர்ந்த ஆறு தடகள வீரர்களுக்கு ஊக்கத்தொகை வழங்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. விழுப்புரம் அருகே தென்பெண்ணை ஆற்றின் குறுக்கே எண்பத்தி இரண்டு கோடி ரூபாய் மதிப்பில் கட்டப்பட்ட அணை விரைவில் திறக்கப்படும் என்று அம்மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். இன்று அமெரிக்கா புறப்பட்டு உள்ள நிலையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அண்ணா அறிவாலயத்தில் நேற்று ஆலோசனை மேற்கொண்டார். நடிகர் ரஜினிகாந்த் அவர்களும் நானும் எப்பொழுதும் நண்பர்களாகவே இருப்போம் என்று அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் தெரிவித்துள்ளார்.
ஒகேனக்கல்லில் படகு சவாரி மற்றும் அருவியில் குளிப்பதற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. போலி பேராசிரியர்கள் விவகாரத்தில் தொள்ளாயிரம் பேராசிரியர்களுக்கு வாழ்நாள் தடை விதிக்க தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் இருபத்தி ஐந்து சுங்கச்சாவடிகளில் வருகின்ற செப்டம்பர் ஒன்றாம் தேதி முதல் ஐந்து முதல் நூற்றி ஐம்பது ரூபாய் வரை கட்டண உயர்வு அமல்படுத்தப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சென்னையில் கொளத்தூர், ராயபுரம் உள்ளிட்ட இடங்களில் நூற்றி பதினைந்து கோடி ரூபாய் மதிப்பிலான ஆறு புதிய திட்டப் பணிகளுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அடிக்கல் நாட்டினார். அமைச்சர் துரைமுருகன் எனது நீண்டகால நண்பர் என்றும் அமைச்சர் துரைமுருகன் உடனான எனது நட்பு எப்பொழுதும் போல் தொடரும் என்றும் சென்னை விமான நிலையத்தில் நடிகர் ரஜினிகாந்த் அவர்கள் தெரிவித்துள்ளார். மாமல்லபுரத்தில் தொண்ணூறு கோடி ரூபாய் மதிப்பிலான நவீன பேருந்து நிலையம் அமைக்கும் பணி தொடங்கப்பட்டு விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.